ஒரு கட்டு கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். நல்லா நான் எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதை எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த கருவேப்பிலையை நல்லா மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. அதுலேயே வரமிளகா பார்த்தீங்கன்னா நான் ஒரு அஞ்சு வரமிளகா எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்துட்டு இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இதில் ரொம்ப தண்ணி ஊற்ற வேணாம், கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது கொர கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்குது. இந்த டயத்தில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா இந்த அளவு அரைக்காம இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைக்கணும். இப்போ அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் எண்ணெய் வச்சுருக்கேன். கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, ஒரு ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக இதில் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அதில் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு